வணக்கம். பத்திரப்பதிவு சம்பந்தமாக ஆவண எழுத்தர் உரிமம் சம்பந்தமாக ஒரு முக்கியமான சுற்றறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது பதிவுத்துறையால். சரி வாங்க, அதை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். பொருள் பாருங்க. சுற்றறிக்கை: ஆவணங்கள் தயாரிக்கும் போது தெரு அல்லது பிரதான தெரு சாலை சந்திக்கும் இடங்களில் உள்ள மனைகள் கார்னர் பிளாட் தொடர்பாக தவறான தெரு மதிப்பினை குறிப்பிடுவது, இதனால் வருவாய் இழப்பு ஏற்படுத்துதல், ஆவணம் தயாரிக்கும் ஆவண எழுத்தர்களின் உரிமத்தை தற்காலிக ரத்து செய்தல் தொடர்பாக பார்வையில் காணும் பதிவுத்துறை தலைவர் அலுவலக சுற்றறிக்கைகளின் மீது தங்களது கவனம் ஈர்க்கப்படுகிறது. பார்வை இரண்டில் காணும் சுற்றறிக்கையில் ஆவணம் தயாரிக்கும் போது ஆவண எழுத்தர்களால் கடைபிடிக்கப்பட வேண்டிய வழிமுறைகள் நெறிமுறைகள் குறித்து அறிவுறுத்தல் அளிக்கப்பட்டுள்ளன. பார்வை ஒன்றில் காணும் சுற்றறிக்கையில் ஒரு தெரு அல்லது சந்து பிரதான தெருவை சந்திக்கும் இடங்களில் அமைந்துள்ள இடங்களுக்கு கார்னர் பிளாட்ஸ் வழிகாட்டி மதிப்பு நிர்ணயம் குறித்து கடைபிடிக்கப்பட வேண்டிய வரையறைகள் தொடர்பாக அறிவுறுத்தல்கள் அளிக்கப்பட்டுள்ளன. பார்வையில் காணும் சுற்றறிக்கைகளின் வழி ஏற்கனவே அறிவுறுத்தல்கள் அளிக்கப்பட்டுள்ள நிலையிலும் துறை தணிக்கையின் போது ஒரு தெரு அல்லது சந்து பிரதான சாலை தெருவை சந்திக்கும் இடங்களில் அமைந்துள்ள மனைகளுக்கு பிரதான சாலை தெருவின் மதிப்பை குறிப்பிடாமல் தவறாக அருகில் அமைந்துள்ள தெரு சந்தின் குறைவான சந்தை வழிகாட்டி மதிப்பினை குறிப்பிட்டு ஆவணங்கள் பதிவு செய்வதன் மூலம் அரசுக்கு இழப்பு ஏற்படுத்தப்படும் விவரம் பதிவுத்துறை தலைவரின் கவனத்திற்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. பார்வை இரண்டில் காணும் சுற்றறிக்கையில் ஆவண எழுத்தர்கள் கட்சிக்காரர்களிடம் சொத்து மற்றும் ஆவண விவரங்களை கோரி பெற்று கட்டடங்களை நேரில் சென்று அளந்து அரசுக்கு வருவாய் இழப்பு ஏதும் ஏற்படாத வகையில் ஆவணம் எழுத வேண்டும் என ஆவண எழுத்தர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் ஆவணங்கள் எழுதுவது குறித்து பதிவுத்துறை தலைவரால் அவ்வப்போது பிறப்பிக்கப்படும் ஆணையினை பின்பற்ற வேண்டும் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஒரு தெரு அல்லது சந்து பிரதான சாலை தெருவை சந்திக்கும் இடத்தில் அமைந்துள்ள மனைகள் கார்னர் பிளாட்ஸ் சொத்து தொடர்பான ஆவணங்களை தயாரிக்கும் போது ஆவணத்திற்கான கார்னர் பிளாட்ஸ் சொத்து அமைந்துள்ள இடத்தை ஆய்வு செய்து அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்படாத வகையில் அம்மனை கார்னர் பிளாட்ஸ் அமைந்துள்ள சரியான பிரதான சாலை தெருவின் பெயரினை குறிப்பிட்டு அதற்கான சரியான சந்தை வழிகாட்டி மதிப்பினை கருத்தில் கொண்டு ஆவணங்கள் தயாரிக்க வேண்டும் என அனைத்து ஆவண எழுத்தர்களுக்கும் அறிவுறுத்தப்படுகிறது. மேலும் கார்னர் பிளாட்ஸ் அமைந்துள்ள சொத்து தொடர்பான ஆவணங்கள் பதிவுக்கு தாக்கல் செய்யப்படும் போது மேற்கூறியவாறு ஆவண சொத்திற்கான மதிப்பு அரசுக்கு இழப்பு ஏற்படாத வகையில் சந்தை வழிகாட்டி மதிப்பை பின்பற்றி தயாரிக்கப்பட்டுள்ளது என்பதை உறுதி செய்து கொள்ள அனைத்து பதிவு அலுவலர்களுக்கும் அறிவுறுத்தப்படுகிறது. துறை தணிக்கையின் போது கார்னர் பிளாட் சொத்திற்கு மேற்கூறியவாறு சந்தை வழிகாட்டி மதிப்பு முறையாக பின்பற்றாமல் குறைவான சந்தை வழிகாட்டி மதிப்பின் அடிப்படையில் ஆவணம் தயாரித்ததன் மூலம் அரசுக்கு இழப்பு ஏற்பட்டது உறுதி செய்யப்படும் நிகழ்வில் மேற்காணும் ஆவணத்தினை தயாரித்த ஆவண எழுத்தர் மீது தமிழ்நாடு ஆவண எழுத்தர் உரிம விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டின் விதி பதினாறு ஒன்னின் கீழ் உடன் நடவடிக்கை எடுத்திட அனைத்து மாவட்ட பதிவாளர்களுக்கும் அறிவுறுத்தப்படுகிறது.